தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, நம் பள்ளியில் உள்ள மகிழ் முற்றத்தில் ஒவ்வொரு மாதமும் ஹவுஸ் கேப்டன்ஸ் மற்றும் ஹவுஸ் ஹெட் டீச்சரை மாற்றம் செய்ய வேண்டும். அதனால் ஆகஸ்ட் மாதத்துக்குரிய ஹவுஸ் கேப்டன்ஸ் மற்றும் ஹவுஸ் ஹெட் டீச்சரை எவ்வாறு மாற்றம் செய்வது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, உங்களுடைய அலைபேசி அல்லது கையடக்க கணினியில் கூகுள் குரோமை திறந்து கொள்ளுங்கள். அதில் தேடுமிடத்தில் எமிஸ் என்று தட்டச்சு செய்துட்டு தேட ஆரம்பிங்க. தற்போது emis.tnschools.gov.in அப்படின்ற ஒரு இணையதள முகவரி உங்களுக்கு காட்டப்படும். அந்த இணையதள முகவரியை அழுத்தி அந்த இணையதளத்தை திறந்து கொள்ளுங்கள். இங்கு பயனாளர் பெயர் அப்படின்ற இடத்துல நம் பள்ளியுடைய 11 இலக்க யூடைஸ் எண்ணை பதிவு செய்து கொள்ளுங்கள். கடவுச்சொல் அப்படின்ற இடத்துல நம் பள்ளிக்கு எமிஸ்க்கு என்ன கடவுச்சொல் கொடுத்துருக்கோமோ அந்த கடவுச்சொல்லை பதிவு செய்து கொள்ளுங்கள். பின்பு கீழே நீல வண்ணத்தில் லாகின் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ இங்கே உங்களுக்கு ஒரு விளம்பரம் காட்டப்படும். இதை மறைப்பதற்கு மேலே இருக்கக்கூடிய பெருக்கல் குறியீடை அழுத்தினீங்கன்னா இந்த விளம்பரம் மறைக்கப்பட்டுவிடும். மேலே வலது மூலையில் 3 கோடுகள் காட்டப்படும், அதை அழுத்துங்க. இதில் மூன்றாவதாக ஸ்கூல் அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இங்கு கீழே வந்தீங்க அப்படின்னா ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னு இருக்கும், அது கீழே கிளப்ஸ் அப்படின்னு இருக்கும், அது கீழே இறுதியாக ஹவுஸ் சிஸ்டம் அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா மகிழ் முற்றம் உங்களுக்கு காட்டப்படும். இதில் அகடமிக் இயர் 2025-2026 உங்களுக்கு காட்டப்படும். அடுத்து பார்த்திங்கன்னா ஆனுவல் மந்த் அப்படின்னு இருக்கும், அதில் ஆகஸ்ட் அப்படின்னு இருக்கும். இப்போ கீழே வந்தீங்க அப்படின்னா 5 குழுக்கும் காட்டப்படும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இந்த 5 குழுக்களும் உங்களுக்கு காட்டப்படும். இதில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு குழுவிலையும் பார்த்திங்கன்னா house captains not yet assigned, house head teacher not yet assigned அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். டோட்டல் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்றது நம்ம ஏற்கனவே சென்ற மாதம் நம்ம இந்த குழுக்கள்லாம் நம்ம ஒவ்வொரு மாணவருக்கும் ஒவ்வொரு குழுவிலையும் எவ்வளோ மாணவர்கள் இருப்பாங்க அப்படின்றத நம்ம முன்னரே நம்ம தேர்ந்தெடுத்திருப்போம். அதனால் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் ஒவ்வொரு குழுவிலையும் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் சரியாக காட்டப்பட்டிருக்கும். ஹவுஸ் கேப்டன்ஸும் ஹவுஸ் ஹெட் டீச்சரும் உங்களுக்கு காட்டப்படாது. இப்போ ஆகஸ்ட் மாதத்துக்குரிய ஹவுஸ் கேப்டன்ஸ் ஹவுஸ் ஹெட் டீச்சரை நாம் தேர்வு செய்ய வேண்டும். இப்போ அது எவ்வாறு தேர்வு செய்வது என்பதை பற்றி பார்க்கலாம். இப்போ குறிஞ்சி அதை நான் தேர்வு செய்து கொள்கின்றேன்.
இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா note both house captain should have different gender. இப்போ ரெண்டு house captain நீங்கள் தேர்வு செஞ்சீங்க அப்படின்னா ரெண்டு ஹவுஸ் கேப்டனும் டிஃப்ரெண்ட் ஜெண்டரில் இருக்கணும். ஒருவர் ஆணாகவும் மற்றவர் பெண்ணாகவும் நம்ம தேர்வு செய்யணும். இப்போ முதலாவதாக பார்த்தீங்கன்னா house captain 1, அது பக்கத்தில் சிவப்பு நட்சத்திர குறியீடு இருக்குது. அப்படி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த கட்டத்தை தேர்வு செய்யணும் அப்படின்னு அர்த்தம். இப்போ முதல் ஹவுஸ் கேப்டனை தேர்வு செய்வதற்கு அந்த கட்டத்தை அழுத்துறேன். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா மாணவர்கள் பெயர்கள் காட்டப்படும். இதில் நம் பள்ளியில் இறுதி வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் அவர்கள் பெயர்கள் மட்டும்தான் டார்க்காக காமிக்கப்படும். ஏன்னா அவர்களை தான் நம்ம ஹவுஸ் கேப்டனாக தேர்வு செய்யணும். இப்போ என்னோடய பள்ளி தொடக்கப்பள்ளி, அதில் இறுதி வகுப்பு 5ஆம் வகுப்பு. இப்போ அவருடைய பெயர்கள் தான் வந்து டார்க்காக காட்டப்படுது. இப்போ அதில் நான் ஒருவரை தேர்வு செஞ்சுக்கிறேன். இப்போ தேர்வு செஞ்சோடனே இப்போ house captain 1 வந்து அவருடைய பெயர் உங்களுக்கு காட்டப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா house captain 2, அது பக்கத்தில் சிவப்பு நட்சத்திர குறியீடு இல்லை. அதனால் அந்த கட்டத்தை நம்ம கண்டிப்பாக தேர்வு செய்யணும் அப்படின்றது அவசியம் இல்லை. அதனால் நான் அதை விட்டுடுறேன். அதுக்கு அடுத்தது மூன்றாவதாக house head teacher, அது பக்கத்தில் சிவப்பு நட்சத்திர குறியீடு இருக்குது. அதனால் கண்டிப்பாக நம்ம ஹவுஸ் ஹெட் டீச்சரை தேர்வு செய்யணும். இப்போ அந்த கட்டத்தை அழுத்துறேன். இப்போ நம்ம பள்ளியில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர்கள் பெயர்கள் காட்டப்படும். அதில் ஒரு ஆசிரியர் பெயரை தேர்வு செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இங்கே முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, house captain 1 நம்ம போன மாதம் நம்ம யாரை தேர்வு செஞ்சோமோ அவர்களை விட்டுட்டு மற்றொரு மாணவரை நம்ம தேர்வு செய்வது நல்லது. இப்போ மாணவர்கள் எங்கள் பள்ளியில் குறைவாக படிக்கிறாங்க அப்படின்றதுனா ஏற்கனவே யாரை நம்ம தேர்வு செஞ்சோமோ அவர்களே நம்ம தேர்வு செய்து கொள்ளலாம். அதுக்கடுத்தது house head teacher. இப்போ சென்ற மாதம் நம்ம house head teacher யாரை நம்ம தேர்வு செய்தோமோ அவர்களை விட்டுட்டு மற்ற ஆசிரியர்களை தேர்வு செய்வது நல்லது. இப்போ எங்கள் பள்ளியில் வந்து குறைவான ஆசிரியர்கள் தான் இருக்காங்க அப்படின்னா சென்ற மாதம் நீங்கள் யாரை தேர்வு செய்தீங்களோ அதே ஆசிரியரை மறுபடியும் ஹவுஸ் ஹெட் டீச்சராக நியமித்துக் கொள்ளலாம். இப்போ house captain, house head teacher ரெண்டையும் தேர்வு செஞ்சதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா சப்மிட் அப்படின்ற ஒரு பச்சை நிற பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அப்டேட்டட் சக்ஸஸ் அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. இப்போ கீழே பார்த்தீங்க அப்படின்னா குறிஞ்சி அப்படின்ற குழுக்கு house captain பெயர் காட்டப்படும், house head teacher பெயர் காட்டப்படும். அவ்வளோதான் நண்பர்களே. இதே போல் மற்ற 4 குழுக்களுக்கும் ஹவுஸ் கேப்டன்ஸ், ஹவுஸ் ஹெட் டீச்சரை தேர்வு செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல நம் பள்ளியில் உள்ள மகிழ்முற்ற குழுக்களுக்கு ஆகஸ்ட் மாதத்துக்குரிய ஹவுஸ் கேப்டன்ஸ் மற்றும் ஹவுஸ் ஹெட் டீச்சரை தேர்வு செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அறிவகம் பார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அறிவகம் பார், முயற்சியே வெற்றி. வணக்கம்.